வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டர்ஸ்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் அப்படி பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே நம்ம முதல்ல கமாடிட்டிஸ்லேருந்தே ஆரம்பித்து பார்த்துடலாம். அதில் gold இந்த வாரம் 4220 அப்படின்ற டாலர் வேல்யூவில் இப்போது தற்சமயம் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் 11:30 மணி அளவில் ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி குறிப்பாக அதுவும் சொல்லப்போனால் நேற்று வியாழக்கிழமை எந்த அளவுக்கு அதனுடைய ஏற்றம் இருந்துச்சோ அதை விட கொஞ்சம் உயர்வாகவே இன்றைக்கி சென்றிருந்தாலும் கூட என்னுடைய வேல்யூ வந்து $4380 வரைக்கும் மேக்ஸிமம் இன்றைக்கி போயிருக்காங்க. இன்றைக்கி லோன் பார்த்திங்கன்னா 4186 வரைக்கும் வந்திருக்கு. இப்போ 4223 ட்ரேடிங் போய்கிட்டு ஸோ டாலர் வேல்யூவில் ஒரு நல்ல இறக்கத்தை கொடுத்து நேற்றைய ஏற்றம் பூராவுமே இன்றைக்கி கரைக்கப்பட்டிருக்கு. அதுக்காக ரொம்ப இறங்கிடுச்சுன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. நேற்று ஒரு நாள் ஏற்றம் மட்டும் இப்போ கரைஞ்சி வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் இன்றைக்கி குறைஞ்சி வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நம்முடைய ரெசிஸ்டன்ஸ் ஏரியாஸில் எதை கடந்திருக்கு அப்படின்னா 4120ங்கிறத நம்ம போன வாரம் கொடுத்துருந்தோம். அந்த லெவலை கிராஸ் பண்ணி க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. 4120ஐயும் வேகமாக கடந்து இன்றைக்கி 4380 வரைக்கும் மேலே மேக்ஸிமம் போயிருக்காங்க. அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை போன நேற்று கொடுத்துருக்கு. ஸோ ஒரு நல்ல சப்போர்ட்டாக 4120 இப்போ மாறி இருக்குது. ஒரு ரெசிஸ்டன்ஸாக போன வாரம் நம்ம பார்த்தது இப்போ சப்போர்ட்டாக கன்வெர்ட் ஆகிருக்கு. நமக்கு இதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ரெசிஸ்டன்ஸாக நாம் பார்க்கக்கூடிய இடங்கள் எது அப்படின்னா 4490 தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸாக நான் பார்க்குறேன். இன்றைக்கி மேக்ஸிமம் 4380 போயிருந்தாலும் கூட அடுத்த கட்டமாக இது போகக்கூடிய இடமா நான் பார்க்கக்கூடியது 4490. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா 4730 அப்படிங்கிறது அடுத்த லெவலாக நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து gold ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சின்ன சின்ன ப்ராஃபிட் புக்கிங்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இந்த நேரத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுங்க. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய வாரங்கள் இந்த ரெசிஸ்டன்ஸுக்கும் இந்த சப்போர்ட் ஏரியாஸில் எதை பிரேக் பண்ணுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து Silver பார்க்கலாம். Silver 51.70 அப்படிங்கிற நிலமையில இப்போ ட்ரேடிங் போய்கிட்டு இருக்குது. 52.30 தான் நம்ம கடைசியாக கொடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியா. அதையும் தாண்டி கிட்டத்தட்ட 54 மேலே டாலர் வேல்யூவில் போயிருக்கு. அதுவும் குறிப்பாக நேற்று வரைக்கும் போயிட்டு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு Silver. ஸோ அதனுடைய வேகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய வேகமாக இருந்தாலும் இன்றைக்கின்ற இந்த இறக்கம் வந்து இந்த கிட்டத்தட்ட இந்த மூணு நம்ம கொடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவும் கடந்து மேலே போயிருந்தாலும் இன்றைக்கி அதை கடந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு இறக்கம் வரும், ஜாக்கிரதையாக இருக்கணும் நம்ம இனிமேல் அப்படிங்கிறத நான் போன வாரமே இண்டிகேட் பண்ணேன். அதனுடைய விளைவாக இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட் புக்கிங் பார்க்குறோம். பெரிய இறக்கம்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரியான இறக்கங்கள் அப்பப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரேடு எடுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸில் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து 51.80 52.30 முக்கியமான ரெசிஸ்டன்ஸ் ஏரியாஸ். அதை கடந்து இது மேலே சென்றிருக்கிறதுனால இன்றைக்கி பர்டிகுலராக இறங்கியிருக்கு. அதற்கு கீழே 51.10 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட். அதற்கும் கீழே போய் தான் மறுபடியும் மேலே கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. ஸோ 51.10க்கு கீழே 50.20 அப்படிங்கிறது முக்கியமான இடம். அதையும் கட் பண்ணிட்டாங்கன்னா 48.20 வரைக்கும் வந்துடும் கீழே. ஸோ இந்த லெவல்ஸை நீங்கள் பார்த்துங்க. மேலே 52.30 தாண்டி மீண்டும் மேலே செல்லக்கூடிய வாய்ப்பு, 54 தாண்டி போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா 55.90 தான் அடுத்த Silver ரெசிஸ்டன்ஸாக நான் பார்க்குறது. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. 51.80, 52.30, 55.90 இது மூணு ரெசிஸ்டன்ஸ். கீழே 51.10, 50.20, 48.20 அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமான சப்போர்ட்ஸ். ஸோ இவ்வளோ பெரிய கேப் நான் எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா நிறையா ரெசிஸ்டன்ஸையும் சப்போர்ட்ஸையும் அதை கிராஸ் பண்ணி வேகமாக போகிறதுனால இதை எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil $57 ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நல்ல ஒரு இறக்கம் கண்டு வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து 55 தான் சப்போர்ட், அதையும் விட்டால் 50 அப்படிங்கிற நிலமையில தான் இருக்குது. ஸோ இறக்கம் 55ல் வந்து தடுத்து நிறுத்தப்படுதா அப்படிங்கிறத பார்க்கணும். மேலே ரெசிஸ்டன்ஸ் 65ங்கிறத நம்ம ஏற்கனவே குறித்து வச்சுருக்க இடம். ஸோ அந்த இடத்துக்கு திரும்பி செல்லாத வரைக்கும் கீழே இறங்கி வருவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகிக்கிட்டே போகுது க்ரூட் ஆயிலை பொறுத்தளவில் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸ்களை பற்றி பார்த்துடலாமா? நிஃப்டி 25,709 அப்படிங்கிற ரேஞ்சில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. நமக்கு ரொம்ப நாள் கழித்து 25,395 ரொம்ப ஸ்ட்ராங்காக கிராஸ் பண்ணி அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு நெருக்கமாக, அதாவது 25,810க்கு நெருக்கமாக சென்று வந்திருக்கு. 25,781 இன்னையுடைய உச்சம். கீழே நமக்கு இன்னைக்கு க்ளோசிங் வந்து 25,709 கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஒரு நல்ல ஏற்றம், குறிப்பாக வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாட்களும் நமக்கு இந்த பர்டிகுலர் நிஃப்டியில் கிடச்சிருக்கு. ஸோ தீபாவளி நெருங்கி வரும்போது மார்க்கெட் அந்த ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்த்தது ஓரளவுக்கு நிறைவேறிக்கிட்டு இருக்குது. இன்னும் தீபாவளிக்கு நமக்கு ஒரு ட்ரேடிங் செக்ஷன் இடையில கேப் இருக்குது. 20ஆம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை முழு நாள் ட்ரேடிங் இருக்கும். நமக்கு இங்கே தமிழ்நாட்டில் நமக்கு வந்து தீபாவளி இருந்தாலும் அங்கே வந்து பாம்பேயில் மறுநாள் தான் தீபாவளி, 21ஆம் தேதி தான் தீபாவளி. ஸோ அதையும் மனதில் வச்சுக்கோங்க. இந்த தடவை 21ஆம் தேதி நமக்கு முக்ரத் ட்ரேடிங்கிறது நடக்கும். பொதுவாக சாயந்தரம் 6 மணிலேருந்து 7 மணி அந்த மாதிரி ஒரு வாக்கில் தான், 5 மணிலேருந்து 6, 7லேருந்து 6லேருந்து 7 இந்த மாதிரியான ஒரு வாக்கில் தான் நடக்கும். இந்த வருடம் சற்றே வித்தியாசமாக மதியம் 1:45லேருந்து ஆரம்பித்து 2:45 வரைக்கும் இந்த முக்குர ட்ரேடிங் அப்படிங்கிறது 21ஆம் தேதி மதியம் நடக்கும். ஸோ 20ஆம் தேதி நமக்கு முழு நாள் ட்ரேடிங்கும் இருக்கும். 21ஆம் தேதி நமக்கு அந்த 1 மணி நேரம் 1:45லேருந்து 2:45 வரைக்கும் நடக்கும். ஸோ சாயந்தரம் எதிர்பார்த்து யாரும் காத்திருந்துடாதீங்க. இந்த டைமில் தான் அந்த 1 மணி நேரம் ட்ரேடிங் நடக்குங்கிறது என்எஸ்சி சர்க்குலரில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, மறுநாள் அதாவது செவ்வாய்க்கிழமை நமக்கு முக்குர ட்ரேடிங் முடிஞ்சு புதன்கிழமை முழு நாள் விடுமுறை அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. அதோட நமக்கு வியாழக்கிழமை தான் நமக்கு ட்ரேடிங் செக்ஷன் ஃபுல்லாக இருக்கும். திங்கட்கிழமைக்கு அப்புறம் வியாழக்கிழமை தான் ஃபுல் ட்ரேடிங் செக்ஷன் இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் எப்படி பார்த்தாலும் அந்த 1 ஹவர் ட்ரேடிங்கை பெருசாக கணக்கிடலைனாலும் நமக்கு 3 நாட்கள் தான் முழு நாள் ட்ரேடிங் இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுங்க. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ நமக்கு 25,810 தாண்டிடுச்சு. ஒருவேளை வரக்கூடிய அடுத்த ட்ரேடிங் செக்ஷனில் 25,810 தாண்டிட்டால் அடுத்தபடியாக நமக்கு போகிறது ஆல்மோஸ்ட் இயர் டார்ப்பான 26,260 நெருங்கி செல்வதற்கான போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கீழே 25,395 ஒரு நல்ல சப்போர்ட்டாக நிஃப்டிக்கு இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஸோ கேர்ஃபுல்லாகவும் இருங்க. இந்த மாதிரி ஹையர் லிமிட்டில் போகும்போது நம்முடைய பொசிஷன்ஸில் நல்ல ப்ராஃபிட் இருக்குன்னா ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடியதை அப்பப்போ ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறதுக்கு தயாராகவும் இருங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன். அடுத்து செக்டர்ஸுகளை பார்க்கலாமா? செக்டர்ஸுகளை வழக்கமாக நம்ம முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி 57,713 க்ளோசிங். 57,630 நம்ம கொடுத்துருந்தோம் ரெசிஸ்டன்ஸ். அதை இந்த வாரம் கடந்து மேலே போயிடுச்சு. அடுத்த கட்டமாக இது இயர் டாப்பை தாண்டி சென்று கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஒரு புதிய உச்சத்தில் தான் இந்த வாரம் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. இந்த 57,630ன்ற இந்த ரெசிஸ்டன்ஸை தாண்டி அதை சப்போர்ட்டாக கன்வெர்ட் ஆனதுனால நமக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸாக வரக்கூடிய இடம் 58,730 அப்படிங்கிறது தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஆல்மோஸ்ட் இந்த வாரம் க்ளோசிங்லேருந்து ஒரு 1000 புள்ளிகள் நமக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸுக்கு இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. கீழே பெஸ்ட்டு சப்போர்ட்டாக 57,630 56,760 இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் பார்க்கலாம். ஃபின் நிஃப்டி 27,538 க்ளோசிங். 27,570 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவாக நம்ம கொடுத்துருந்தது. கிட்டத்தட்ட இன்றைக்கி அந்த லெவலில் தொட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு புதிய உச்சத்தில் தான் இருக்குது, ஹிஸ்டாரிக்கல் உச்சத்தில் தான் இருக்குது. ஒருவேளை வரக்கூடிய வாரம் இந்த உச்சத்தை கடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸாக 28,390 அப்படிங்கிறது அடுத்தபடியாக இருக்குது ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவில் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. கீழே 26,580 சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. அடுத்த செக்டர் பார்க்கலாம். நிஃப்டி ஐடி 34,950 க்ளோசிங். 35,400 அப்படிங்கிற அந்த லெவல்லேருந்து கீழே இறங்கி வந்துட்டாங்க.
ஸோ இதில் வந்து ஒரு மாற்றமாக இருக்குது. மார்க்கெட்டில் இவ்வளோ ஏற்றம் இருந்தாலும் IT sector கொஞ்சம் கீழ் நோக்கி வந்திருக்கிறத நம்ம பார்க்கும்போது, அதுவும் 35,400 கட் பண்ணி மேலே போய் போன வாரம் க்ளோசிங் இருந்தாலும் கூட இந்த வாரம் அதை தக்க வைத்து கொள்ள முடியாமல் கீழே வந்திருக்கு. கீழே 33,100 அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பழைய சப்போர்ட்டு. ஸோ அதை நோக்கி திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இந்த பர்டிகுலர் இறக்கம் தொடர்ந்து இறங்கக்கூடிய வாய்ப்பை வரக்கூடிய வாரத்தில் இந்த லோவை கட் பண்ணி கீழே போச்சுன்னா நமக்கு தரத்துக்கு வாய்ப்புகளாக மாறிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ஐடி செக்டரில் இருக்கிறது நல்லது. அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா 22,253 க்ளோசிங். ஒரு பெரிய மாற்றம் இல்லை. 21,950லேருந்து தாண்டி போன வாரம் ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துருந்தாங்க. பட் இந்த வாரம் அதுலேருந்து பெரிய மாற்றம் தரல. மறுபடியும் அந்த 21,950 வந்து செவ்வாய்க்கிழமை டச் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு சின்ன மூவ் எடுத்து இந்த வாரமும் மூவ் ஆகி கிட்டத்தட்ட போன வாரம் க்ளோசிங்க்கு கொஞ்சம் தள்ளி மேலே க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ 21,950 தான் தொடர்ந்து சப்போர்ட்டாக இப்போ இருந்துகிட்டு இருக்குது. மேலே 22,695 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக பார்மா செக்டாருக்கு இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டார் நிஃப்டி எஃப்எம்சிஜி 56,616 அப்படிங்கிற லெவலில் முடிஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஒரு ஏற்றம், 55,700 கட் பண்ணிட்டாங்க. கடைசி 3 நாட்கள் தொடர்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஆல்மோஸ்ட் 57,000 நெருங்கி தான் வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் கூட இன்னும் அந்த ரெசிஸ்டன்ஸை கட் பண்ணல. 55,700 கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக மாறி இருக்குது. ஸோ தொடர்ந்து ஏற்றம் காணும்போது 57,000 தாண்டி சென்றால் மீண்டும் 58,320ன்ற லெவல் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் எஃப்எம்சிஜியில் இருக்குது. வரக்கூடிய வாரம் தொடர்ந்து ஒரு மேல் நோக்கி ஏற்றத்தை தருதா எஃப்எம்சிஜின்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டார் நிஃப்டி ஆட்டோ 27,228 க்ளோசிங். ஒரு நல்ல ஏற்றத்தோடு தான் இந்த வாரமும் மேலே வந்திருக்கு. 26,940ன்ற அந்த லெவலை மறுபடியும் கட் பண்ணி 27,270ங்கிற ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அந்த லெவல்லேருந்து தான் இறங்கி மறுபடியும் 26,400 வரைக்கும் வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து இப்போ திரும்பி இந்த லெவலுக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த இடம் உடைக்கும் போது மறுபடியும் ஒரு புதிய உச்சத்தை நோக்கி இது போகிறதுக்கான வாய்ப்புகள் நிஃப்டி ஆட்டோவில் இருக்குது. அடுத்த ரெசிஸ்டன்ஸாக நமக்கு 27,970 அப்படிங்கிறது இருக்குது. 26,940 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக கன்வெர்ட் ஆகி ஆட்டோ செக்டாருக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து நின்றுட்டு இருக்குது. தொடர்ந்து இந்த ஏற்றம் தொக்க வைக்கப்படுதான்றதை வரக்கூடிய வாரத்தில் பார்ப்போம். அடுத்த செக்டார் நிஃப்டி ரியாலிட்டி 933 க்ளோசிங். 925 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக ரொம்ப நாளாக தாண்ட முடியாமல் இருந்தது. கடைசி 2 நாட்கள் அதை தாண்டி ஒரு க்ளோசிங்கை கொடுத்துருக்காங்க. ஸோ 965 அப்படிங்கிறது அடுத்த ரெசிஸ்டன்ஸ். கீழே 860ங்கிறது ஒரு பேஸ் சப்போர்ட்டாக இப்போ மாறி இருந்தாலும் 925 இந்த வாரத்தினுடைய ஒரு முக்கிய சப்போர்ட்டாக இப்போ நமக்கு கன்வெர்ட் ஆகியிருக்கு. தொடர்ந்து ஏற்றம் காணும்போது நமக்கு 965 நெருங்கி நிஃப்டி ரியாலிட்டி செலுதான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி மெட்டல் 10,199 க்ளோசிங்.
10,420 வரைக்கும் நமக்கு போகணும் அடுத்த ரெசிஸ்டன்ஸுன்றது இருக்குது. பட் கடந்த ஒரு 2 வாரங்களாக பார்த்திங்கன்னா ஒரு அழுத்தத்திலேயே குறிப்பிட்ட லெவல்லையே நின்றுக்கிட்டு இருக்குது. ஒரு முக்கிய மாற்றங்கள் இதில் இந்த வாரமும் போன வாரமும் தர முடியாமல் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்குள்ளே இது, அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் 10,300க்கும் 10,100க்கும் மத்தியிலேயே நின்றுட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ 10,420ன்ற ரெசிஸ்டன்ஸை கடக்காத வரைக்கும் நமக்கு அடுத்த மூவ் இருக்காது. கீழே 9,805 தான் ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக மெட்டலுக்கு இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த sector Nifty oil and gas 11,498 அப்படிங்கிற லெவலில் க்ளோஸ் ஆகிருக்கு. இதுவும் கிட்டத்தட்ட 2 வாரங்களாக 11,480 ஒரு கயிறு சுற்றின மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்குது. ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது ஆயில் அண்ட் கேஸ் செக்டரில் பெருசாக ஒன்றும் இந்த வாரமும் வந்துடலை. எப்படி இருந்தாலும் இந்த வாரம் அதை தாண்டி ஒரு க்ளோசிங்கை கொடுத்துருக்கிறதுனால தொடர்ந்து ஒரு வேகம் எடுத்து மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய வாரத்தில் கிடச்சிதுன்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸாக நமக்கு 12,000 முக்கியமானதாக இருக்குது. ஒருவேளை இந்த 11,480 தக்க வைக்க முடியலன்னா கீழே 10,700 ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸுக்கு இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. ஓவராலாக நிஃப்டி 25,700 தாண்டி ஒரு க்ளோசிங்கை கொடுத்துருக்காங்க. புதிய உச்சத்தை நோக்கி வரக்கூடிய வாரம் நிஃப்டி அது நமக்கு வருமா அப்படிங்கிறத, இன்னும் குறிப்பாக அந்த தீபாவளி நாளில் நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பை தருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எப்படி இருந்தாலும் நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் கொடுத்து நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய பங்குகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதற்கான ப்ராஃபிட் புக்கிங்கினுடைய கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய தொடர் வருமானம் தடைபடாமல் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய புதிய பங்குகளோடு உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.